இந்தியன் விழிப்புணர்வை கல்லூரியிலே உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியிலே நானும் நம்முடைய சட்டமன்ற மக்கள் தாங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இவற்றை பற்றிய ஒரு தெளிவோடு தங்களுடைய உரிமைகளை பற்றிய ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய ஸ்டாம்ப் போன அந்த விழிப்புணர்வு பற்றி மாணவர்களுக்கு இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நிலைமையை இன்று வெளியிட்டிருக்கிறார்கள்

நான் முன்னாடியே நான் சொல்லி இருக்கிறது போல ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம் இன்கம் டாக்ஸ் சிபிஐ இடி இப்பொழுது கவர்னர்களை ஒரு நாலாவது தரமாக தன்னுடைய ஆட்சி இல்லாத மாநிலங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக தொடர்ந்து

எந்த எதிர் விவாதமாக இருக்கட்டும் யார் பேசினாலும் சரி எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கோ எழுப்பக்கூடிய பிரச்சனைகளுக்கான விவாதங்களை ஏற்றுக்கொள்வதற்கோ அவர்கள் தயாரா தயாராக இருப்பதில்லை நாடாளுமன்றம் அப்படிங்கறது ஜனநாயகத்தின் மீதோ நாடாளுமன்றத்தின் மீதோ மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது எந்த விவாதமும் எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய விவாதங்களுக்கு அவர்கள் செவி சாய்ப்பதே இல்லை அப்படிங்கிறதா சொன்னவங்க நிறைய பேரு அறிவாலயம் பார்த்திருச்சு திமுக பார்த்திருச்சு யார் யார பிரிச்சு எடுக்கிறாங்க